பிரான்சில் மருத்துவ விடுப்பு எடுப்பவர்களுக்காக புதிய நடைமுறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. கடந்த முதலாம் திகதி முதல் மருத்துவர்கள் ஒரு புதிய மருத்துவ விடுப்பு படிவத்தை நிரப்ப வேண்டும். இந்த நடைமுறை கட்டாயமாகும். அத்துடன் இது பழைய ஆவணத்தின் முடிவை குறிக்கிறது. உரிய நடைமுறையை பின்பற்றாதவர்களின் விடுப்பு நாளுக்குரிய ஊதியம் வழங்கப்பட மாட்டாது என தெரிவிக்கப்படுகிறது. புதிய படிவம் காந்தமய மற்றும் QR குறியீட்டால் பாதுகாக்கப்பட்டுள்ளது. ஒரு யூரோ நாணயத்தாளை போலவே இந்த படிவமும் கிட்டத்தட்ட சேதப்படுத்த முடியாததாக இருக்கும். அதற்கமைய இனி மருத்துவ விடுப்பு கோரிக்கையை அனுப்ப விரும்பும் எவரும் குறிப்பிட்ட மற்றும் பாதுகாப்பான செர்பா படிவங்களின் உண்மையான நகல்கள் மூலம் மட்டுமே அதை செய்ய முடியும். செர்பா படிவங்களின் உண்மையான நகல்களை தவிர்த்து ஸ்கேன் உட்பட மற்ற அனைத்து காகித கோரிக்கைகளும் மறுக்கப்படும். ஆவணங்களில் ஹலோகிராபிக் லேபிள் மற்றும் மின்னணு காந்த கையொப்பம் போன்ற பல மோசடி எதிர்ப்பு நடவடிக்கைகள் உள்ளன. அவை நேர்மையற்ற பயன்பாட்டை தடுக்கின்றன. இந்த படிவங்களை உங்கள் பொது மருத்துவர் அல்லது ஆலோசனை மருத்துவரிடமிருந்து பெற்ற 48 மணி நேரத்திற்குள் உங்கள் உள்ளூர் ஆரம்ப சுகாதார காப்பீட்டு நிதி நிறுவனத்திற்கு அனுப்பப்பட வேண்டும். அடுத்த கட்டமாக அதனை உங்கள் தொழில் வழங்குனருக்கு அனுப்பப்பட வேண்டும் அல்லது வேலையில்லாமல் இருந்தால் பிரான்ஸ் திரவாயின் வேலை தேடுபவர்கள் தளத்திற்கு அனுப்பப்பட வேண்டும். விதி மாற்றம் மின்னணு முறையில் அனுப்பப்பட்ட நோய்வாய்ப்பட்ட விடுப்பு கோரிக்கைகளை பாதிக்காது என குறிப்பிடப்படுகிறது.